வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாகும், ஏற்றத்தின் வேகத்தும் தாக்கம் வந்து குறைவாக காணப்படுது. இது மேலும் வருகின்ற வாரத்திலும் தொடர பகுதி. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது பைசாவும், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி எட்டாக காணப்படவில்லை. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியதுக்கான வாய்ப்புகள் வர இருக்கும் வாரத்தில் இருக்க விலை இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொன்னாம், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டாம், பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்தாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு அறுநூத்தி எழுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக ஐயாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முந்நூற்றி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒரு வாரத்தில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு.